ஜர்வானிலேருந்து கீழே போயிட்டுருக்கோம். வர வழியில் ஒரு அற்புதமான அழகான அருவி. அங்கெல்லாம் யாரும் போக முடியாது. ஏன்னா இங்கேருந்து உங்களுக்கு ஆயிரம் அடி கீழே இருக்கும், வழி இருக்கும். முரட்டு பயலுங்க, சாகசம் புரிகிறவங்க போகலாம். நாம் இப்போ பவித்திரமாக போயிட்டுருக்கோம், நல்ல வேலத்துக்கு போயிட்டுருக்கோம், இங்கே போக முடியாது. ஆனால் சொர்க்கம் இந்த தண்ணி தான் நான் கலக்க போகுது. மணி பன்னெண்டாவது, நாலாம் தேதி டிசம்பரு, மணி பன்னெண்டாவது. இன்னும் நம்ம அன்னை நர்மதையை பார்க்க முடியல. நடந்துக்கிட்டே இருக்கோம். காத்தால ஆறரைக்கு ஆரம்பித்தோம் மாதாசரில். கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர் நடந்திருப்போம். இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்தால் போய் பார்த்துலாங்கிறாங்க. மெல்ல பார்ப்போம், ஒன்றும் அவசரம் இல்லை. நம்ம இன்னும் ஒரு பத்து மணிக்கு பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? பதினொன்று பன்னெண்டாவது இன்னும் பார்க்க முடியல. ஸ்டெச்சுவை பார்த்துட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம ஸ்டெச்சுவை பார்த்தோம், சர்தாரோட ஸ்டெச்சு, ஸ்டெச்சு ஆஃப் யூனிட்டி. அம்மாவை பார்த்துடலாம், கீழே தான் இருப்பாங்க. இந்த அருவியை பார்த்தோன்னு நின்றுட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, அழகா. பிக்சல் நம்மள்ட்ட பத்துக்கு பத்து இவ்வளோ தான். ஆ கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மீட்டர் அடி இருக்குங்க இது. ஆனால் அற்புதம். என்ன நமக்கு பக்கத்துலேயே, மும்பைக்கு பக்கத்துலேயே இப்படிலாம் இடங்கள் இருக்குது. ஓகே, நம்ம கீழே இறங்குவோம். சத்புரா ரேஞ்ச், சத்புரா மலைத்தொடர். ஜார்வான்லேருந்து நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கிறோம் கோரா காலனி போகிறதுக்கு. இடையில இப்படி ஒரு மரம். இங்கேயும் ஒரு அறுபது பர்சன்ட்டு வெளில தெரியுது. ஆ வேர்களெல்லாம் பலம் இழந்து போயிடுச்சு. இதை இங்கே உள்ள மக்கள் மற்றும் இங்கே உள்ள பஞ்சாயத்து, இங்கே உள்ள அரசாங்கம் இதுக்கு ஒரு தடுப்பு சுவர் அமைச்சு மண்ணை கொட்டி இந்த மரத்தை காப்பாற்றணும்.
அன்பு நேயர்களே, நாம் பார்த்தலாம் பார்த்தலான்னு போகிறோம். அன்னை நர்மதாவை இப்போ வரைக்கும் பார்க்க முடியல. பக்கத்தில் தான் ஓடுறா, இந்த மலைக்கு பின்னாடி தான். ஆ பார்த்துக்கோங்க. சத்புரா ரேஞ்ச், சத்புரா மலைத்தொடர் இருந்து நாம் விடுபட போகிறோம். மக்கள்லாம் போகிறாங்க பாருங்கள், சிட்டி மக்கள், மும்பை மக்கள், my Mumbai city மக்கள் சொல்கிறேன். பார்த்துக்கோங்க மலைத்தொடரை. இதுக்கப்புறம் நம்ம நமக்கு தொந்தரவு செய்யாது, நமக்கு வலது பக்கம் வரும் அந்த மலை. இது போல் கடினமாக உயர்வாக இருக்காது, நமக்கு மேடு பள்ளமும் இறக்கமும் அப்படி இருக்காது. சத்புரா ரேஞ்சுங்கிறது முடிவுக்கு வருகிறது. பிறகு நமக்கு அன்னை நர்மதாவையும் நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிட்டுகிறது. இப்படி போனாக்கா சர்தார் சரோவர் டேம் இருக்குதுங்களா, அது வரும். பம்பாயிலேருந்து வரவங்களுக்கு இப்படி போயிடுவாங்க, டபக்குன்னு போயிடுவாங்க. நம்ம பரிக்கிரமாவுக்கு வரவங்க இப்படி போயிட்டு அப்படி போக வேண்டியிருக்கும். அப்படி போட்டிருக்கு பாருங்கள். இது இனிமேல் சமதளம். ஆ இந்த நதி அற்புதம் ஓடிட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக ஓடிட்டுருக்கு பாருங்கள். இப்படி போனாக்கா Sardar Sarovar dam, Statue of யூனிட்டிக்கு போயிடலாம். பாம்பேலேருந்து வரவங்களுக்கு இது ஷார்ட்கட் இப்படி போகிறது. இப்படி வரவங்க இப்படி போகிறது பரிக்கிரமா. நர்மதை நதியை வலம் வரும் பக்தர்கள். இது சூர்பனேஸ்வர் கோயில். மணி ரெண்டு.
சூர்பனேஸ்வர் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேங்க. இந்த ரீஜன்லாம் ஒரு காலத்தில் சூர்பனகைங்கிற ஒரு ராட்சசி இருந்தா இல்லையா, ராவணனுடைய தங்கை, அவளுக்கு கட்டுப்பட்ட, அவளுக்கு ஆளுமைக்கு உட்பட்ட இடமா இருந்து இருந்திருக்கு. அதான் சூர்பனகை, சூ சூர்பனகை எல்லாம் ஒன்று தான். இங்கிருந்து இரநூத்தொம்பது கிலோமீட்டரில் போனீங்கன்னாக்கா அங்கே தான் ராமர் சீதையும் இருந்த இடம். பஞ்சவடி, அங்கே தான் ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போன இடம் இந்த இடம் தான். அதாவது இங்கேருந்து இரநூத்தொம்பது கிலோமீட்டர். வெறும் காடு தானே இதெல்லாம். இதெல்லாம் முழுக்க முழுக்க காடு தானே இதெல்லாம். பார்க்கலாம். அன்னை நர்மதையை பார்த்தாச்சுங்க. மா மையா அன்னை நர்மதை. கடைசியில் இந்த இடத்துல சூர்பனகை இடத்துல வந்து பார்க்க வேண்டிய இது இருந்திருக்கு போல இருக்கு. இந்த நர்மதா பரிக்கிரமா போகிறவங்கெல்லாம் துணியை துவச்சி காய போட்டிருக்காங்க. இதுதான் கோயில். இப்படியே போனாக்கா இது அதான் நர்மதை நதி. நம்ம கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் கழிச்சு நம்ம பார்க்குறோம். ஆ, இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா? அப்படி ஆயிடுச்சு நிலமை. காட்டுக்குள்ளே பூந்தி ஒரு விதத்தினால. ஆ ஓகே. ம் அடுத்த கட்டத்துக்கு நகர்வோம் நம்ம. மணி ரெண்டாவது. ஆ இன்னைக்கு தேதி நாலு. ம் மொத்தம் நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் நடந்திருக்கோங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி நடந்தோம்னாக்கா அடுத்தது அங்கலேஸ்வர், அடுத்து அடுத்ததுன்னு போனோம்னாக்கா அரேபியன் சி. இந்த இது இந்த இந்த நதி போய் அரேபியன் சி போய் அரபிக் கடலை போய் கலக்கும். அங்கேருந்து போட்டு பிடிச்சி இந்த நதியை தாண்டி அடுத்ததுக்கு போயிடுவோம். ஆ இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம வந்தது பூரா சத்பூரா. இப்போ எய்த்தாப்புல தெரியுது பார்த்தீங்களா அது மலையெல்லாம், அது அதெல்லாம் விந்திய மலை. அங்கேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னாக்கா ஆராவள்ளி மலை தொடர ஆரம்பிச்சிடும். இங்கேருந்து அப்புறம் இந்த இந்த நம்ம நிற்கிற இடத்துல இல்லை, இங்கேருந்து அப்படி அப்படியே தெற்க போனீங்கன்னாக்கா மேற்கு தொடர்ச்சி மலை, வெஸ்டர்ன் காட். இப்படி மலைகளில் பல பகுதிகள் இருக்குது. இப்போ எய்த்தாப்பில் இருக்கிறது விந்திய மலை. நம்ம சத்பூரா ஓரளவு முடிஞ்சிருச்சு. இனிமேல் அதை சுற்றிட்டு வந்து அந்த இடத்துக்கு வருவோம். அப்போ நம்ம எய்த்தால போது பார்த்தீங்களா, அங்கே வரதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். மகர்மச் தே சாவதான் ரஹே. முதலைகள் இங்கு இருக்கின்றன, கவனமாக இருக்கவும், ஜாக்கிரதையாக இருக்கவும்.
என் அன்னையை, என் தாய் காவேரியை பார்த்துவிட்டேன் பனிரெண்டு தினங்களுக்கு பிறகு. நர்மதையும் காவேரியும் ஒரே உதிரத்தில் உதித்த சகோதரிகள். ஆகவேதான் இத்தனை இன்பம். இது என்ன கொடுமை! அங்கே இருக்கு பாருங்க ஐத்தாப்புல ஸ்டெச்சு. நர்மதை அழகாக ஓடிட்டுருக்கு, மெல்ல ஓடிட்டுருக்கு. ஆ, அதான் ஸ்டெச்சு நிமிர்ந்து நிற்கிது பாருங்க. சிலை சிலை சர்தார் பட்டேல் சிலை, இரும்பு சிலை, ஸ்டெச்சு ஆஃப் யூனிட்டி. நம்ம நம்ம இருக்கிற தென்கரையில் இருக்கோம், அது வடகரை. ம் ஓகே. அங்கே தங்குற இடம் இருக்குது, அங்கே குளிக்கலாம். குளிக்க தான் வந்தேன். எல்லாம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம் இருக்கான் கேட்டேன். நர்மதை. மீண்டும் சொல்கிறேன், நான் இப்போ தென்கரையில் இருக்கோம். இன்னும் ஒரு நூற்றி பத்து கிலோமீட்ரு போன பிறகு கடற்கரை வந்துடும். போட்டு பிடிச்சி இந்த நதி அப்படியே மூணு மணி நேரம் ஆகுமா கடலில் போய் வடகரைக்கு போயிடணும். அப்புறம் அங்கிருந்து தொடங்கி இந்த இடத்துக்கு வருவாங்க. அது வரத்துக்கு ஒரு ஏழு எட்டு நாள் ஆகும். அப்புறம் நர்மதை தொடங்கக்கூடிய இடம், அது போகிறதுக்கு நாற்பது நாள் ஆகும். இது பெரும் பயணம். ஆனந்தமாக இருக்குங்க. இது ஒரு புதிய அனுபவம். ம் நர்மதை வாழ்க, என் அன்னை காவேரி தாயே வாழ்க. காவேரியும் நர்மதையும் கலந்திருக்கிறார்கள்.
எதுக்குன்னா நான் வந்து மகர லக்னத்தில் பிறந்தவன். மகர லக்கணம் மகர லக்கணம் வந்து முதலையோட சிம்பிள் ரொம்ப நல்லது. நம்ம பரிக்கிரமா நதியை வலம் வரும் பொழுது ந நர்மதை நர்மதை நதியில் முதலையை பார்க்கறதுங்கிறது ரொம்ப விசேஷமாக. நர்மதையோடைய வாகனம் வந்து முதலை. ஓகே, கிடைக்கும். அதெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். பார்க்கலாம். காவேரி வாழ்க, நர்மதை வாழ்க, நீர் வாழ்க, நீரே வாழ்க. புதிய அனுபவம், the new experience continue. ஆக மொத்தம் நாம் நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் கடந்து ஓம்காரேஸ்வர் ஓம்காரேஸ்வர் புறப்பட்டு சூல்பனேஸ்வரங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இது மொத்தம் நானூற்றி நாற்பது கிலோமீட்டர். ம் இன்னும் போக வேண்டியது நூற்றி பத்து கிலோமீட்டர் இருக்குது. ஆ பணம் படைத்தவர்கள் போட்டில் ஜம்முன்னு போகிறாங்க. சர்தார் சரோவர் டேம் இருக்க அங்கேருந்து அந்த ஸ்டெச்சு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு டூரிஸ்ட், நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இது போல் சுற்றுலாவுக்கெல்லாம் நல்ல கேளிக்கைகள், இல்லை பல ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதில் இது ஒன்று. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஈவினிங் வந்தால் சூப்பராக இருக்கும். ஆ ஓகே, பூவை போட்டுக்குவோம், கில்லுது. ஆ பாய் நேயர்களே, இதுதான் சூர்பனேஸ்வர் மந்திர், சூர்பனேஸ்வர் கோயில். சூர்பனகையை ஒத்த கோயில். அவளை நினைத்து அதற்கு ஓகே கிளம்பலாம். பூவா பூவா பூவா.
வணக்கம் மத்து. இது ஒரு புதிய அனுபவம் தான். இந்த ஊர் மக்கள் நர்மதையை அப்படியே புனிதமாக போட்டுறாங்க. இது எம்பி மக்கள் கொஞ்சம் மகாராஷ்டிரா, குஜராத் பூரா. ஏன்னா வாழ்வாதாரம் இல்லையா, அத்தனை நில நிலங்களை செழிக்க செய்கிறா. ஆ மணி ஃபோர்த்து டிசம்பர், மணி இப்போ அஞ்சே கால். ஆ அஞ்சே கால் மணி. ஆ குஜராத்தில் அந்த கேவடியா அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுக்குள்ளேருந்து ஒரு ப பதினெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன் நான். வந்துட்டேன். இன்னைக்கு காத்தால மாதேஸ்வரன் இடத்துல தங்கியிருந்தேன். ரொம்ப மலைப்பகுதி, எல்லாம் ஆதிவாசிங்க. இப்போ ரெண்டு பக்கமும் மலை, இடையில வந்து அவங்க வந்து பயிர் பண்ணுறாங்க, கம்பு, வேல்கரகு, துவரம் பருப்பு. அதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப கடினமாக நான் பார்த்தேன். சத்பூரா ரேஞ்சுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சத்பூரா ரேஞ்ச் மலைத்தொடர்ன்ட்டு. அந்த மலைத்தொடர் அதை ரொம்ப கண் கூட ரசித்து நல்லா வந்தேன். இப்போ வந்து நான் பதினஞ்சு நிமிடம் தள்ளி வந்து வந்துட்டு இருக்கேன். நல்லபடியாக போயிட்டுருக்கு. மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நல்ல இது ஒரு புது அனுபவம், க புதுமையான அனுபவம், இந்த நியூ எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்காக தான் வந்தது. தினைக்கு நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். புக்காக வெளியிடுவேன். என்னோடய சொந்த கவலைப்படாதீங்க, புக்காக வரும், அப்போ நிறைய பார்க்கலாம். யூடியூப்பில் டயம் இல்லை, அப்போ வந்துடும், படுத்துறேன், காப்பி எழுதிட்டு பார்க்க முடியல, போயிட்டுருக்கு. நமக்கு சக்கரை வியாதி இருக்கிறனால நடந்து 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 காலில் பயங்கரமான ஒரு அந்த புண்ணு வந்து வாழ காலம்பரம் வேகமாக நடந்துட்டேன். மாதசேரிலேருந்து கீ மலை உச்சி கீழே வர வரைக்கும் ரொம்ப படாத பாடு பட்டுட்டேன். ஆனால் நடந்து வந்துட்டேன், கீழே வந்துட்டேன், இடம் வந்துட்டேன். நடந்து நடக்க நடக்க அது புண்ணாகி ரொம்ப தினைக்கும் தினைக்கும் ஈவினிங் ஆனால் குத்து குத்த ஆரம்பிச்சிடுது. செருப்பெல்லாம் மாற்றி மாற்றி போட ஆரம்பிச்சிட்டேன். அப்பயும் அந்த ஒரு தடவை அந்த புண்ணு ஏற்பட்டால் ஆற மாட்டேங்குது, ரொம்ப ஊற்றி விடு. காலம்பரம் நடந்துடுறோம், அப்படியே படாபடா நடந்துடும். அதுக்கப்புறம் நடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்மளோட நோக்கம் நல்லபடியாக முடிக்கணும். அந்த நர்ம நர்மதா பணி பரி பரிக்கிரமா புனித அன்னை நர்மதை நதியை வலம் வருதல். நம்ம இப்போ தென்கரை வரைய வலம் வந்துட்டு இருக்கோம். எய்த்தாப்பில் இருக்கிறது வடகரை. அது போக இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும், நடந்துகிட்டு இருக்கோம். ஓகே, தொடர்ந்து பாருங்கள். ம் நம்பிக்கை ஜாலியாக இருக்குது. நாலு நாளாக அங்கே ஃபாரஸ்டெல்லாம் இது என்னோடய வோடோஃபோன் சிம் கார்டு கனெக்ஷனுக்கு இது கிடையாது, சர்வீஸ் கிடையாது. அதனால் நான் தொடர்பு இல்லாமல் இருந்தேன். தொடர்ந்து அனுப்புகிறேன். ஓகே. நர்மதை வாழ்க, காவிரி தாய் வாழ்க, நீர் வாழ்க, நீரே வாழ்க.
நம்ம காத்தால ஆறரை மணிக்கு மாதசேருங்கிற இடத்துல மலை மேலே தொடங்கணும். மலைக்கு கீழே ஜர்வானிங்கிற இடத்துக்கு வரப்ப மணி ரெண்டு ஆயிடுச்சு. வெறும் அது வெறும் பதினெட்டு கிலோமீட்டர் தான். ஆனால் நல்ல ஒரு அனுபவம், ரொம்ப ரசித்தேன். ஏன்னா சத்புராவோடைய பயங்கரமான பள்ள ப மலைகளும் பள்ளத்தாக்குகளும் கண்ணுக்கு விருந்தாக இருந்தன. அதை விட்டு புறப்பட்டு கோரா காலனி வந்து ஆ
मद्रास वाला
ஆ ஆ अच्छा अच्छा अच्छा, देखो हम लोग के लिए भेजे आदमी भेजा है. அப்போ நம்ம சங்க த தங்குற இடம் வந்துருச்சுங்க, பார்த்துக்கலாம். ஓகே, வணக்கம். டிசம்பர் ஃபோர் தான், மணி எட்டரையாவது. மலையிலேருந்து கீழே இறங்கி சமதளத்துக்கு வந்திருக்கோம். சர்தார் சரோவர் பட்டேல் இருக்க பார்த்தீங்களா, அந்த அணை, அங்கே இருந்து இருபது கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம். நம்ம டூ பேர்ட்ஸ் நம்ம அரபிக்கடல் நோக்கி போயிட்டுருக்கோம். ஒரு அஞ்சு நாற்பத்தஞ்சு போல் ஒரு ரோட்லேயே லெஃப்ட் சைட்லேயே நம்மளை வரவேற்றாங்க. இங்கே தங்கணுன்னாங்க. ஓகே, என்ன ஒரு நல்ல உபசரிப்பு, நல்ல இடத்துல நம்ம தங்கியிருக்கோம், சாப்பிட்டாச்சு. இந்த இடத்து பேர் நவாபுரா, குஜராத் நர்மதா டிஸ்ட்ரிக்ட். இதுதான் அவங்க வீடு.
उनको तो बोले गाड़ी में से उतार के नीचे बैठा के फिर पालकी लगा के उनको मोची के घुटने दर्द कर रहे थे।
ஹைவேக்கு பக்கத்துலேயே. ஓகே, சீக்கிரம் படுப்போம், காம்பா எழுந்திருக்கலாம். Good night. நர்மதை வாழ்க, காவேரி தாயே வாழ்க. நர்மதே ஹர், காவேரி தாயே வாழ்க.